கணபதி எல்லாம் தருவான், murugan அருள் முன்னிற்கும். kandhar anuboothi mayilai மன்னாரின் விளக்கம்.
அனைவரும் வந்து அமர்ந்ததும் பனிரெண்டாம் பாடலை படித்தேன். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் Murugan பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லறவென்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் Murugan பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. இதுவும் கூட போகிற பாட்டு மாதிரி தான், படிக்கிறப்ப ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்கும். நான் உள்ளார போக போக என்னென்னமோ புரிய வரும். இப்போ இந்த மொத வரி எடுத்துக்க, செம்மான் மகளை திருடும் திருடன். செம்மான்னா ஆறு, ரெண்டு அர்த்தம். நல்ல குணமான பெருமாளுன்னு சொல்லலாம், செவப்பு கலர் மானுன்னு சொல்லலாம். அது என்ன கதைன்னு கேட்குறியா? ஒரு காலத்தில் நம்ம பெருமாள் அதான்ப்பா மகாவிஷ்ணுப்பா, அவருக்கு ரெண்டு பொண்ணுங்க, சுந்தரவல்லி அமிர்தவல்லின்னு. இவங்க ரெண்டு பேருமே Murugan ஐ கட்டிக்கணும்னு ரொம்ப காலமாக சரவண தடாகத்தில் தவம் பண்ணாங்க. அமிர்தவல்லி தான் தெய்வானையாக இறங்கி இந்திரங்கிட்ட வந்து வளர்ந்து சூரனை Murugan கெளிச்சதுமே அவரையே கட்டிக்கினாங்க. சுந்தரவல்லியை பார்த்து, நீ பூலோகத்துக்கு போய் மனுஷ பொறுப்பு எடுத்துக்க, நான் அங்கே வந்து உன்னைய கட்டிக்குவோன்னு சொல்லிட்டாரு Murugan. கொஞ்ச நாள் கழித்து பெருமாளும் பூலோகத்துக்கு ஒரு முனிவர் மாதிரி வந்து தபஸ் பண்ணிக்க நிற்கிறார். அப்போ அவர் எய்த்தாப்ப நல்லா அழகாக ஒரு மானு இப்படியும் அப்படியுமா தெரியுது. அது மேலே ஆசைப்பட்டு இந்த முனிவர் அத்தை பார்க்க நம்ம சுந்தரவல்லி அம்மா அதுக்குள்ளே ஒரு குழந்தையாக வந்துட்டாங்க. மானா வந்தது வேறு யாரும் இல்லை, லக்ஷ்மி அம்மா தான். அதனால் இவங்க செம்மான் மகளாயிட்டாங்க. பெருமாளோட பொண்ணுன்றது ஒன்று, மானோட பொண்ணுன்றது இன்னொன்று. அதுதான் வள்ளியம்மா. அந்த வள்ளியை திருடி கண்ணாலம் கட்டிக்கினவர் இந்த Murugan. அதான் இந்த செம்மான் மகளை திருடும் திருடன் Murugan. இவரை பற்றி தான். இவருக்கு பிறப்பு இறப்புன்றதே கிடையாது. அம்மா பெரிய ஆளுன்னு பெம்மான் பிறவான் இரவான்னு பெருமையாக சொல்கிறார். செத்து போலான்னு நினச்சி கோபுரத்து உச்சியிலேருந்து அருணகிரியார் குதிச்சு அப்போ வந்து காப்பாற்றினார் Murugan சொன்னேனே, அப்போவே சாவுலேருந்து காப்பாற்றிட்டார் இவரை. அப்போ ஒரு உபதேசம் Murugan பண்ண கொள்ள இவருக்கு இன்னொரு பிறப்பு வந்துருச்சு. ஆக கூடி பிறப்பு இறப்பு இல்லாத kandhan அது ரெண்டையுமே ஒரே நேரத்தில் இவருக்கு காட்டிட்டார். அப்படி இன்னாத்த சொன்னார் Murugan இவருக்கு? ரெண்டே ரெண்டு வார்த்தை, சொல்லற சும்மாருன்னு வார்த்தை. சொல்ல அறுக்கிறதுனா என்ன? நாலு விதமான சொல்லு வாக்கு இருக்குன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சூக்கும, பைசந்தி, மத்தியம, வைகரின்னு. அதெல்லாம் என்ன என்னன்னு சொல்ல போனேன்னா ரொம்ப பெருசாக போடும், அப்பால வந்து கேளு சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த மாதிரி ஒரு நாலு மட்டும் இருக்குதுன்னு குன்சாக புரிஞ்சுக்கோ. ஒன்னொன்றுக்கும் ஒரு தனி குணம் இது. இந்த நாளையுமே நிறுத்திட்டு எதுவுமே சொல்லாமல், செய்யாமல், நினைக்காம, மோந்து பார்க்காம, சாப்பிடாம, தூங்காமல், முழிக்காமல் சித்தருங்க மாதிரி ஒரு மோன நிலையில் இருக்கிறதுக்கு பேர் தான் சொல்ல அறுக்கிறது.
சும்மா மௌன விரதம்னு வாயை மட்டும் மூடிக்கின்னு மனசில் எதுனாச்சும் சித்திரை பண்ணிக்கின்னு பேப்பரில் எழுதி காட்டுறதெல்லாம் மௌனம் இல்லை. இதுக்கு எம்மா கவனமாக பயிற்சி பண்ணணும்னு யோசிப்பார். அடுத்தது சும்மா இரு. இதுவும் அதே மாதிரி தான். இந்த மனசு, உடம்பு, சொல்லு இந்த மூணாலையுமே எதுவுமே பண்ணாமல் நினைப்பே இல்லாமல் இருக்கிறதுக்கு பேருந்தான் சும்மா இருக்கிறதே தவிர சோம்பேறியாக கவுந்தடிச்சு படுத்து தூங்குறது இல்லை. இத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்படியாப்பட்ட ஒரு சமாச்சாரத்தை Murugan சொல்லிட்டார் இல்லையா, அதைத்தான் மா பொருள்னு கொண்டாடுறாரு அருணகிரியார். அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனேன்னு பிரிக்கக்கூடாது, அம்மா பொருள்னு படிக்கணும். புரிஞ்சுதா? அம்மா பொருள் ஒன்றும் இல்லை, அம் மா பொருள், மான பெருசு. Murugan சொன்ன ரெண்டு வார்த்தை வரை அப்படி புரட்டி போட்டுருச்சான். எப்படி எப்படி இந்த ரெண்டு காரியத்தையும் பண்ணுறதுன்னு இன்ன வரைக்கும் புரியலையேன்னு திகைச்சு போய் நிற்கிறாருன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் காண்டிக்கு அது இல்லை இதோட அர்த்தம். இவருக்கா புரியாமல் போவும்? கொடுத்ததாரு சாமானியப்பட்ட ஆளா அந்த Murugan. அதான் பெம்மான் பிறவான் இரவானாச்சே, கூடவே பெரிய திருடன் இவர் நக்கல் அடிக்கிறார். அம்மா காவலையும் தாண்டி போய் வள்ளியை பார்த்து அவளை கையை பிடிச்சி இழுத்து கடத்திக்கின்னு போய் கண்ணாலம் கட்டிக்கிட்ட திருடன் சொன்ன ரெண்டு வார்த்தையோட அர்த்தம் இவருக்கு நல்லா புரிஞ்சிட்டதால இப்போ இவரையும் திருடிக்கிட்டாராம் அந்த Murugan. அதனால் இவருக்கு ஊர் உலகெல்லாம் மறந்து போய் எதுவுமே தெரியாத நிலைமையில இருக்கிறாருன்றதை அப்படி நைஸாக சொல்லி வைக்கிறாரு அருணகிரியார் என சிரித்தான் mayilai Mannaar. இந்த நாலு வரிக்குள்ளே இத்தனை பொருளா என வியந்தேன் நான்.
செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் Murugan பிறவான் இரவான் சும்மாயிரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே.
அனைவருக்கும் வணக்கம். Murugan அருள் முன்னிற்கும் கணபதி எல்லாம் தருவான்.